வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
காற்றாலைக்கு எதிராக திரண்டவர்கள் மீது கொடூர தாக்குதல், கால்களால் மிதிக்கப்பட்ட பெண்கள், இறக்கப்பட்ட அதிரடி படையினர். மன்னார் பொதுமக்கள் தாக்கப்பட்ட விவகாரம், தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய உண்மையான முகத்தை வெளிக்காட்ட துவங்கிவிட்டது, கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. மன்னாரில் தாக்கி காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் கைது செய்ய நடவடிக்கை. மன்னார் போராட்டக் களத்தில் காவல்துறையினர் அடாவடி, வவுனியாவில் வெடித்த போராட்டம். செஞ்சோலை படுகொலையின் போது உயிரிழந்தோருக்கு நினைவு தூபி, சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். யாழில் சத்திர சிகிச்சையின் பின் இளம்தாய் உயிரிழப்பு, வயிற்றில் வைக்கப்பட்ட குழாய். கோர விபத்தில் சிக்கிய சிற்றூர்ந்து, பலர் கவலைக்கிடம். யாழில் நான்கு மாத பெண் குழந்தை பலி, கொழும்பிற்கு உடற்கூற்று மாதிரிகள். யாழில் நீரில் மூழ்கி பதினேழு வயது இளைஞன் உயிரிழப்பு. காசாவை சுடுகாடாக்கிய இஸ்ரேல், சர்வதேச அரங்கில் மூக்குடைந்த நெதன்யாகு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரவில் வீதிக்கிறங்கிய மக்கள் மீது காவல்துறையினரால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. மன்னாரில் காற்றாலை மின்சேர் திட்டத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றிரவு மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காற்றாலை பொருட்களை தீவுக்குள் கொண்டு செல்வதற்கான முயற்சி இடம்பெற்றுள்ளது. இதனால் குறித்த காற்றாலை உதிரிப்பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை போராடி அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் முயற்சித்துள்ளனர். இதன்போது காவல்துறையினர் மக்கள் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதையடுத்து பலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மக்களின் விருப்பத்திற்கு எதிராக எந்தவொரு திட்டத்தையும் செயற்படுத்த மாட்டோம் என தெரிவித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மாதம் குழு ஒன்றை அமைத்து மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்ல ஒரு தீர்வை வழங்குவதாக தெரிவித்திருந்தார். இவ்வாறான பின்னணியில் இருபத்தி நான்காம் திகதி மக்களின் எதிர்ப்பை மீறியும் மக்களின் கருத்துக்களை மதிக்காது தொடர்ச்சியாக காற்றாலை செயற்திட்டங்களை மேற்கொள்ளுமாறு அவர் பணிப்புரை விடுத்திருந்தார். இந்த நிலையில் நேற்றிரவு பத்து மணியளவில் முதற்கட்டமாக அமைதியான முறையில் காற்றாலை உதிரிப்பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் தடுத்து நிறுத்த முயற்சித்துள்ளனர்.
இருப்பினும் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதையடுத்து பன்னிரண்டு மணியளவில் இரண்டாவது காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பொதுமக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் வீதியில் இறங்கி தடுக்க முற்பட்டுள்ளனர். இதன்போது காவல்துறையினர் கொடூரமாக பெண்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் என அனைவர் மீதும் தாக்குதல் மேற்கொண்டு கூட்டத்தை கலைக்க முற்பட்டுள்ளனர். அதே நேரம் போராட்டக்காரர்களை தடுப்பதற்காக விசேட அதிரடிப்படையினரையும் பயன்படுத்தி ஆயுத முனையில் போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி தாக்கி காற்றாலை உதிரி பாகங்களை கொண்டு சென்றுள்ளனர். குறிப்பாக சில பெண்கள் மீது கால்களால் மிதித்தும் மற்றும் தடிகளால் அடித்தும் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் தாக்குதலுக்குள்ளானவர்கள் சிகிச்சைக்காக மன்னார் பொது வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் அமைதி வழியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களை அரசின் காவல்துறையினர் தாக்கியுள்ளதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராக நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என அக்கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கட்சியின் யாழ் அலுவலகத்தில் இன்று நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் காற்றாலை மின் திட்டத்தினை அரசு முன்னெடுக்க ஆரம்பித்துள்ளது. குறித்த காற்றாலை மின் உற்பத்தியினால் மன்னார் பாரியளவில் பாதிப்படையவுள்ளதாக சிவில் சமூக அமைப்புகள் பாரிய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த மின்காற்றாலை மற்றும் மண்ணகழ்வு தொடர்பில் நாடாளுமன்றிற்கு விஜயம் செய்திருந்த மன்னார் சிவில் சமூக அமைப்பிற்கு இத்திட்டம் தொடர்பில் மன்னார் மக்களுடன் பேசியே ஒரு முடிவுக்கு வருவோம் என அரசு கூறியிருந்தது. இந்த நிலையில் அரசின் முக்கிய செயலாளர் ஒருவர் மன்னார் திட்டத்தை முன்னெடுக்க எந்தவிதமான தடைகளும் இல்லை, திட்டத்தை முன்னெடுக்குமாறு பணித்துள்ளார். இவ்வாறான நிலையில் மன்னாரில் அமைதி வழியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களை அரசின் காவல்துறையினர் தாக்கியுள்ளனர். இதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராக நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
ஆகவே அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் தேர்தலுக்கு முன்பதாக வந்து வாக்கை பெறுவதற்கு வந்து நடந்து கொள்வது உண்டு. அதுக்கு பிற்பாடு அந்த மக்களுக்கு வழங்குகிற வாக்குறுதிக்கு நேர்மாறாகத்தான் நடை நடந்து கொள்கிறார்கள் என்று இந்த மன்னாரிலே நடந்து கொள்ளுகின்ற அவர்களுடைய அந்த பயங்கரவாத செயற்பாடுகள் ஊடாக மீண்டும் மீண்டும் மக்களுக்கு தெளிவடைகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே எம்மை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த இடத்திலே மன்னார் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய பூர்ண ஆதரவையும் பூர்ண ஒத்துழைப்பையும் நாங்கள் அவர்களுக்கு வழங்க விரும்புகின்றோம். அவர்கள் முடிவெடுத்து மன்னார் மாவட்டத்தையும் விசேஷமாக மன்னார் தீவையும் வந்து காப்பாற்றுவதற்கு எடுக்கப் போகின்ற அத்தனை செயற்பாடுகளுக்கும் எங்களுடைய நிபந்தனை இல்லாத ஆதரவையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம். இந்த பயங்கரவாத அரசு பயங்கரவாத செயற்பாடுகளாலே பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய ஆறுதலை நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். எங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பையும் அவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். இந்த அரசு பயங்கரவாத செயல்பாடுகளுக்கு மன்னார் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக அனைத்து தரப்புகளும் அனைத்து தரப்புகளும் விசேஷமாக மன்னார் மாவட்டத்தை சார்ந்த ஆயர், கத்தோலிக்க திருச்சபை, எங்களுடைய சைவ சபைகள், அத்தோடு முஸ்லிம் மக்களுடைய மதகுரு தலைவர்கள் அனைவரும் இணைந்து இந்த அரசு பயங்கரவாத செயற்பாடை எதிர்க்க வேண்டும். இந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அபிவிருத்தி என்ற போர்வையிலே முன்னெடுக்கின்ற திட்டங்களை எதிர்க்க வேண்டும். அதுக்கு நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்று நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
மன்னாரில் நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை காவல்துறையினர் கொடூரமாக தாக்கிய நிலையில் தாக்குதலுக்குள்ளாகி காயமடைந்த பொதுமக்கள் அவசர ஆம்புலன்ஸ் சேவையூடாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் காவல்துறையினர் தங்கள் மீதுள்ள குற்றத்தை மறைக்கும் விதமாக பொதுமக்கள் மீது பல்வேறு விதமான பொய்யான வழக்குகளை தொடுத்து அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் மேலும் போராட்டத்தில் முன்னின்று செயற்படும் சமூக செயற்பாட்டாளர்கள் சிலரை கைது செய்வதற்கான நடவடிக்கையும் முன்னெடுத்து வருகின்றனர். ஜனநாயக ரீதியாக நடைபெற்ற போராட்டத்தில் அராஜகமான மக்களை தாக்கியது மாத்திரமில்லாமல் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளமை மன்னார் மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் அமைதியான மக்கள் போராட்டத்தில் பெண்கள், மதகுருக்கள், பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதலை மேற்கொண்ட காவல்துறையினர் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்கான செயற்பாடுகளை போராட்டக்குழு முன்னெடுக்க உள்ளதுடன் மனித உரிமை ஆணைக்குழு மற்றும் காவல்துறை முறைப்பாட்டு பிரிவிலும் முறைப்பாடு மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் நிறுவப்படவுள்ள காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் காவல்துறையினரால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைக்கு கண்டனம் வெளியிட்டும் வவுனியாவில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் இன்று குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் அங்கிருந்து நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு பேரணியாக சென்ற போராட்டக்காரர்கள் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களையும் வழங்கி வைத்தனர். மக்கள் போராட்ட இயக்கம் மற்றும் வவுனியா மாவட்ட சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு ஆகியன இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தது. இதன்போது கருத்து தெரிவித்த அவர்கள், மன்னாரில் கடந்த ஐம்பத்தாறு நாட்களாக போராடி வரும் மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் இந்த அரசு மக்களுக்கு விரோதமான முறையில் காட்டுமிராண்டித்தனமாக செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளது. எனவே இந்த திட்டத்தை அரசு உடனடியாக மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். செஞ்சோலை படுகொலையின் போது கொல்லப்பட்டவர்களின் நினைவாக செஞ்சோலை வளாகத்தில் நினைவு தூபி அமைக்க புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை அமர்வு அண்மையில் பிரதேச சபை தவிசாளர் கரிகாலன் தலைமையில் இடம்பெற்ற போது தவிசாளரினால் குறித்த பிரேரணை சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு வாத பிரதிவாதங்களின் பின்னர் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வள்ளிபுனம் இடைக்காட்டு பகுதியில் அமைந்திருந்த செஞ்சோலை வளாகத்தில் கடந்த இரண்டாயிரத்து ஆறு எட்டு பதினான்கு அன்று இலங்கை விமானப்படை தாக்குதல் நடத்தியது. தலைமைத்துவ பயிற்சிக்காக ஒன்று கூடியிருந்த பாடசாலை மாணவிகளை இலக்கு வைத்து இலங்கை விமானப்படை விமானங்கள் நடாத்திய இந்த மிலேச்சத்தனமான தாக்குதலில் ஐம்பத்து மூன்று மாணவிகள் மற்றும் நான்கு பணியாளர்களும் உயிரிழந்திருந்தனர். குறித்த மாணவிகளின் நினைவாக இடைக்கட்டு வளாகத்தில் நினைவு தூபியொன்றை அமைக்க வேண்டும் என பலராலும் தொடர் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இடைக்கட்டு செஞ்சோலை வளாகத்தை புதுக்குடியிருப்பு பிரதேச சபை ஆளுகைக்கு உட்படுத்தி அங்கு நினைவு தூபி ஒன்றை அமைக்க புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளம் தாயொருவர் உயிரிழந்துள்ளார். டச்சு வீதி உடுவில் மேற்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதான ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கு வயிற்றுவலி காரணமாக கடந்த பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வயிற்றில் சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்ட போது அவருக்கு வயிற்றில் ஒரு குழாய் வைக்கப்பட்டது. அந்த குழாயினை அகற்றுவதற்காக கடந்த இருபத்தி நான்காம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்ட நிலையில் மறுநாள் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் சத்திர சிகிச்சை நிறைவில் குறித்த இளம் தாய் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் சாட்சிகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டனர். இரத்த நாளங்களுக்குள் இரத்த கசிவு ஏற்பட்டு இரத்தப்போக்கினால் மரணம் ஏற்பட்டதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பதுளை மகியங்கனை கிராதுருகொட்ட பிரதான வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற சிற்றூர்ந்து விபத்தில் பதினோரு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அதேவேளை பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பதுளை கைலகுட பகுதியைச் சேர்ந்த ஒரு குழுவினர் இந்த விபத்தில் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் பத்து வயது குழந்தை உட்பட ஐந்து ஆண்களும் ஆறு பெண்களும் காயமடைந்தவர்களில் அடங்குவதாகவும் சிற்றூர்தியின் சாரதி படுகாயமடைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரத்தில் இருந்து பதுளைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது சிற்றூர்தியின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது காயமடைந்தவர்களை காவல்துறையினர் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். குறித்த விபத்தில் சிற்றூர்ந்து பலத்த சேதமடைந்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாழில் பிறந்து நான்கு மாதங்களேயான பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. உடுவில் கிழக்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த சஜித் தீபன் கிஷாரா என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தைக்கு கடந்த இருபத்தி நான்காம் திகதி நான்கு மாதங்களில் ஏற்றப்படும் தடுப்பூசி ஏற்றப்பட்டது. ஊசி ஏற்றப்பட்ட பின்னர் குழந்தையின் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்டது. இந்நிலையில் இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் குழந்தையை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அரை மணி நேரத்தில் குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை சுன்னாகம் போலீசார் நெறிப்படுத்தினர். மரணத்திற்கான காரணம் தெரிய வராத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. யாழில் இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு இடம்பெற்றுள்ளது. ஆனைக்கோட்டை சாவல்கட்டு பகுதியைச் சேர்ந்த சிவரத்தினம் சந்தோஷ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் நேற்று அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு கடற்றொழிலுக்காக சித்தப்பாவுடன் காக்கைதீவு கடற்பகுதியூடாக மண்டைத்தீவு கடலுக்கு சென்றுள்ளார். களங்கண்டி முறையிலான மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது குறித்த இளைஞனை காணாததால் அவரது சித்தப்பா கடலில் தேடுதலில் ஈடுபட்ட வேளை குறித்த இளைஞன் களங்கண்டி தடியை பிடித்துக் கொண்டு மயக்க நிலையில் இருந்ததை அவதானித்தார். பின்னர் குறித்த இளைஞனை படகில் ஏற்றிக்கொண்டு குருநகர் இறங்குதுறைக்கு வந்து அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிறிது நேரத்தில் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை மானிப்பாய் காவல்துறையினர் நெறிப்படுத்தினர். நீரில் மூழ்கியதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
நெதன்யாகுவின் உரையை அப்பட்டமான பொய்கள் என்று ஹமாஸ் கண்டித்துள்ளது. காசாவில் இனப்படுகொலை செய்வதாக இஸ்ரேல் மீது கூறப்படும் குற்றச்சாட்டு பொய், அதற்கு ஆதாரம் இல்லை என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐநா சபையில் தெரிவித்திருந்தார். ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலிய பிரதமர் உரைக்கு பதிலளிக்கும் வகையில் வெளியிட்ட அறிக்கையில் ஹமாஸ் அமைப்பு இவ்வாறு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உரைக்கு முன்னதாக பிரதிநிதிகள் பெருமளவில் வெளிநடப்பு செய்தது காசா போரின் விளைவாக இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டதை காட்டுகிறதென ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அப்பட்டமான பொய்கள் மற்றும் முரண்பாடுகள் கொண்ட ஒரு தவறான உரையை நெதன்யாகு நிகழ்த்தியுள்ளதாக ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. பொய்கள் ஒருபோதும் உண்மையை மாற்றாது எனவும் ஹமாஸ் வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நெதன்யாகுவின் உரையை புறக்கணிப்பது இஸ்ரேலின் தனிமைப்படுத்தலின் ஒரு வெளிப்பாடாகும், மேலும் அழிப்பின் போரின் விளைவுகளும் ஆகும் என ஹமாஸ் மூத்த தலைவர் தாஹிர் அல் நுனு தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் பொது சபையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று உரையாற்றிய போது அரங்கில் அமர்ந்திருந்த பிரதிநிதிகள் எழுந்து வெளியேறியதோடு பலஸ்தீனியர்களை இனப்படுகொலை செய்வதாகவும் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்நிலையில் பிரதிநிதிகள் யாருமற்ற நிலையில் வெறிச்சோடிய ஐநா சபை பொதுக்கூட்டத்தில் நெதன்யாகு உரையாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.